சரி சரி, இரு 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 இரு. பாப்பா பாப்பா,
இருமா, ஊ இருக்குமா. டிக் பேன்.
எம்மா உன் கையில தாம்மா உன்னை பிடிச்சிருக்கேன், இங்க தானம்மா இருக்கிறேன்.
பிள்ளைங்களை எவ்வளோ நீட்டாக வச்சுருப்போம். ஒரு என்ன நீட்டாக வச்சாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்த உடனே அங்கே எல்லாரும் எங்கே அங்கே ஏதாச்சும் ஒரு ஜீவனுக்கு இருந்துச்சுன்னா அது அப்படியே ப ப வந்துடுதில்ல, பறந்து வந்துருமோ?
ம் உருண்டு வருதோ உருண்டு வருதோ.
ம்
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தா நம்ம அதை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். அதுதான்.
ஐயோ, நாளைக்கு ஃபஸ்ட்டு டிக் ஷாம்பு போட்டு குளிக்க வச்சிடணும். செல்லாம் காட்டு, மூஞ்சி காட்டு அம்மாக்கு. வலிக்குதாடி, அப்பா ஊ எடுக்கிறாங்களா? வலிக்குதாடி மயில. டாடி மூஞ்சி காட்டு. அவன் டென்ஷனாக இருக்கிறான்.
ம்.
என்னடா இது, ஒரு ஒரு டைம் நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வரும்போதும் எப்படின்னா வந்துடுதே. இது இத்தனையும் அதுதான், ஊ தான். டிக் பேன் பேன் எடுக்கும் விதம் இப்படி தான். பேன் இப்படி தான் எடுக்கணும். சைடில் ஒரு டைம் கை சைடெலாம் பார்த்துக்கோங்க, அப்புறம் அது உள்ளே போயிடும். பருவா என்ன பண்ணுற?
ம் இப்படிதான் ஆட்டணும். பாப்பா.
இன்னும் தீபாவளி முடிகிற வரைக்கும் இவங்க பட்டாசு சத்துக்கு பயந்துனே தான் இருப்பாங்க இல்லை?
ம்
இன்னும் எப்படியும் ஒரு ஒரு வாரத்துக்கு பட்டாசு வெடிப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்ப முடிஞ்சதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு வெடிப்பாங்க. ஆ,
ம் நீங்களும் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செக் பண்ணிடுங்க.
ஏன்னா அங்கே உள்ள ஜீவனுக்கு இருக்கும்.
அது எப்படினாலும் ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது தெரியாது, அதுக்கப்புறம் அதுவே உற்பத்தி ஆகி பெருசு பெருசா.
ஆமாம், அதனால ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு வந்தோடனே உடம்பு சரியான உடனே டிக் ஷாம்பு போட்டு குளிக்க ஊற்றிடுவேன்.
ஆமாம்
ஐயோ என் தங்க தங்கம் சடைஞ்சிரும் பேன் இருந்துட்டாலே. ஆனால் நாங்கள் உடனே க்ளீன் க்ளீன் பண்ணிடுவோம். என்னம்மா?
ஆமாம்.
Okay bye.
Okay, bye.